மக்களே, இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா நேற்று நடந்தது. எந்த எக்ஸ்பிரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம QLN எக்ஸ்பிரஸில் தான் மக்களே. ஸோ வண்டி பார்த்திங்கன்னா வந்து செங்கோட்டை வந்துச்சு. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், செங்கோட்டை தென்காசிலலாம் சரியான மழை மக்களே. வண்டியோட அந்த கேபின் இருக்குது பார்த்திங்களா, ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற அந்த கேபினு. ஸோ அந்த கேபினில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஏசி கோச்சுக்கான பெட்ஷீட்ஸ் வச்சுருக்காங்க, சரிங்களா. கேபின் பக்கத்துலேயே தான் வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு மக்களே. ஸோ வண்டி அந்த கேபின் மூலிமா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அதாவது ரெண்டு கோச்சையும் இணைக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. ஸோ அதில் வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே வைக்கிற பெட்ஷீட்ஸையும் அங்கே தான் வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா தண்ணி வேறு ஒழுகிட்டே இருக்குது மக்களே உள்ளே. இன்னொரு முக்கியமான விஷயம், கோச்சுக்குள்ளே, அதாவது ஸ்லீப்பர் கோச், ஏசி கோச்சில் ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ளே தண்ணி ஒழுகுது. ஸோ இது எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. இதில் வேறு பார்த்திங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து இந்த வண்டிக்கு வந்து LHB coach கொடுக்குறதாக முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. பட் ஸ்டில் இன்னும் அதுக்கான அப்டேட்டும் வரல. கன்ஃபார்மாக கொடுக்குறாங்களா என்னன்றது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இதனுடைய மெயின்டெனன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இதில் லைக் பர்சனலாகவே ஃபேஸ் பண்ணேன் இந்த இப்படி ஒரு மெயின்டெனன்ஸ் இஷ்யூ இருக்கிறத. ரொம்பவுமே ஒரு ஒஸ்ட்டான ஒரு மெயின்டெனன்ஸ் மக்களை இப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்றது எதிர்பார்க்கவே இல்லை, யாருமே எதிர்பார்க்கல. ரொம்பவுமே ஒரு ஒஸ்ட்டான கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே.